ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mubashi's kitchen. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு kitchen craft தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சல்லடை இருந்து அந்த இதை வந்து உடஞ்சி போச்சுன்னா இதை தூக்கி போட்டுறாதீங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சல்லடையை எடுத்துக்கலாம். ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த நெட்டு தான் நமக்கு தேவை, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கத்தியை வச்சு ஹீட் பண்ணி இந்த கீழே உள்ள அடியில் உள்ள தூரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த பாக்ஸில். அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம இந்த நெட்டை வந்து கரெக்டாக வந்து இந்த பாக்ஸில் நல்லா ஒட்டி விட்டுறலாம். நல்லா நாலா பக்கட்டும் நல்லா கம் போட்டு ஒட்டி விட்ருங்க. நல்லா காஞ்சிரும். கா இப்போ காஞ்சதுக்கப்புறம் எக்ஸஸாக உள்ளதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். விற்கிறதுக்கான சல்லடை ரெடி ஆயிருச்சு. இதோட இது உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தூக்கி போட அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.